எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பிரதோஷ நாளான இன்று தாமரை கோலம் போட்டாச்சுங்க. வாசலில் விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டு இன்றைக்கி கதம்ப சாம்பார் பண்ணலாங்க. எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார் பண்ணியிருக்கலாம். ஒரு டம்ளர் பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டுங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. அதோடு நாம் வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம், பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேங்க. நான் புளி ஊற்றாமல் செய்கிறேன், அதனால் மூணு தக்காளி போட்டிருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், விளக்கெண்ணையும் ஒரு ஸ்பூன் ஊற்றிங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. முள்ளங்கி ரெண்டு முள்ளங்கி கட் பண்ணிக்கலாங்க. அதோடு நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காய், வீட்டில் என்னென்ன காய் இருக்குதோ எல்லா காயும் போட்டு கூட நம்ம சாம்பார் பண்ணலாங்க. எல்லாமே கட் பண்ணி தண்ணியில் சுத்தமாக கழுவி எடுத்துக்கோணுங்க. நான் அஞ்சு கத்திரிக்காய் போட்டிருக்குறேங்க. ஒரு முருங்கைக்காய் பெருசாக போட்டிருக்கு. ஒரு பாத்திரம் வச்சுங்க. ஆயில் சூடான மூணு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூனுங்க. அப்புறம் அரை டீஸ்பூனு சீரகம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்துங்க ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேங்க. அதோடு நம்ம தக்காளி ஒன்று போட்டுக்கலாங்க. ஏற்கனவே மூணு போட்டிருக்கேங்க, இப்போ ஒன்று போட்டுக்கலாங்க. நாலு தக்காளி ஆச்சுங்க. நாம் புளி ஊற்றாம தான் சாம்பார் பண்ண போகிறோங்க. இது வந்து வீட்டில் காலையில் டிஃபனுக்கும் வச்சுக்கலாங்க. காய் எல்லா காயும் கட் பண்ணி வச்சுக்கிற காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வாரத்தில் ஒரு நாள் எல்லா காயும் போட்டு செஞ்சுருவேங்க. அது இன்றைக்கி பிரதோஷ நாளுங்க. சாம்பார் ரசம் தான் வைப்பேங்க. புளி ஊற்றாம தான் செய்வேங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. எப்பவுமே குழம்புக்கு வந்துங்க கல்லுப்பே போடுங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. தண்ணி அது தே காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு மூடி வச்சிடலாங்க. பருப்பு வெந்துருச்சு. ரசத்துக்கு கொஞ்சம் தண்ணி இருத்தி வச்சுட்டு பருப்பை கடைஞ்சிடலாங்க. நல்லா கடைஞ்சிட்டு காய் வெந்த பிறகு பருப்பை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்புக்குள்ளேயே நம்ம ஒரு டீஸ்பூனு சாம்பார் தூள் போட்டுங்க ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பெரிய டீஸ்பூனில் ஒன்று போட்டிருக்கேங்க. நீங்கள் சில்வர் ஸ்பூன்னா ரெண்டு ஸ்பூன் போடுங்க. பருப்பை ஆட் பண்ணியாச்சுங்க. காயோட ஒன்றா காய் வெந்த பிறகு தான் பருப்பு அதுக்குள்ளே போடணுங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க.
நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணுங்க. ஏன்னா நான் வந்து சாம்பார் தூள்லேயே அதிகமாக போட்டிருக்கிறேங்க. அதனால நான் வந்து மிளகாய் அதிகம் சேர்த்த மாட்டேனுங்க. இப்போது ஒரு வரமிளகாயும் கருவேப்பிலை கொத்தமல்லி தழையெல்லாம் தூவிங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. தலை பழம்னு கொதிச்ச பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது ரசத்துக்கு ரெடி பண்ணலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றி குழம்ப ஊற்றிக்கலாங்க. ஊற்றி வச்சுட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணலாங்க. ஒரு வாணலியில் வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூனு வரமிளகா மூணு, கருவேப்பிலை ஒரு கூட்டுங்க போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. அப்புறம் ஜீரக மிளகெல்லாம் அரைச்சிட்டு வந்த ஜீரக மிளகெல்லாம் ஒரு டீஸ்பூனு ஜீரகம், அரை வந்துங்க மிளகா போட்டிருக்கேங்க. அப்புறம் பூண்டு எல்லாம் நாலஞ்சு பூண்டு எல்லாம் தட்டி போட்டுங்க. புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கிறேங்க. அதை ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு போட்டாச்சுங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் போடுறேன்னா போடலாம், போடாட்டி விட்டுறலாங்க. ஏன்னா இது கருப்பருத்தி ரசம் தாங்க. கொஞ்சம் கொதிச்ச பிறகு கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.